Android central gaming tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிங் டாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது king Tom gaming Tamil channel. என்னடா ரொம்ப நாளாக ஆளையே காணும், தட்டடின்னு வந்து இப்போ குதிச்சு இங்கே வந்து வந்து குதிச்சு நிற்கிறேன், என்னடா என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை நண்பர்களே, நம்மளுக்கு கொஞ்ச நாளாக கொஞ்சம் பர்சனல் ஒர்க்லாம் இருந்தது நிறைய, அதனால தான் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. வேற ஒன்றும் இல்லை. பட் ஆனால் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு மாதமாகவே Naruto கொலாபரேஷனோட எல்லா அப்டேட்ஸுமே உடனுக்குடன் shorts இல் update பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா ஏதோ சொல்லணும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு ரீச் ஆகும் அப்படின்றதுக்காகலாம் ஒன்றும் சொல்லலை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நான் போடுற எல்லா shorts உமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஏன்னா நம்ம இன்டெப்த் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே அப்டேட்ஸ்லாம் கிடைச்ச உடனே உடனுக்குடன் shorts இல் நான் update பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். சரி வாங்க, வளவலன்னு பேசாமல் நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கான வீடியோவில் என்ன update அப்படின்றத தம்ப்நெயில பார்த்தவொடனே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே, Naruto chapter 2ஓட கொலாபரேஷனுக்கான ஒரு அஃபிஷியல் அப்டேட்டே நம்மளுக்கு இப்போ கிடைச்சிருக்கு. என்னடா சொல்ற, அஃபிஷியல் அப்டேட்டா, யார் சொன்னா எங்க சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம freefire Indonesian server, ஓகேங்களா, சர்வர் இல்லை சாரி, freefire இந்தோனேஷியாவோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் கரெக்டாக ஒரு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போடுறாங்க. என்னடா போஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த ஃபோட்டோவை பற்றின இந்த ஃபோட்டோவை தான் போஸ்ட்டாக போடுறாங்க. என்னடா என் தலைவன் இட்டாச்சியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கீழே என்னமோ எழுதிருக்கு, என்னடான்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, chapter 2 stay tuned for more updates அப்படின்றத அவங்க லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க. இதுக்கான first post, I mean first அப்டேட்டே இந்தோனேஷியனோட, ஐ மீன் freefire இந்தோனேஷியாவோட இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் ஃபஸ்ட்டு update பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து ஒரு 6 மணி நேரம் கழிச்சு பிரேசில் சர்வர்லையும் அப்படியே இன்னும் ஒன்று ரெண்டு சர்வர், ஐ மீன் ஒன்று ரெண்டு இன்ஸ்டாகிராம் அவங்களோட அஃபிஷியல் பேஜில் இதை போஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இன்னுமுமே இந்தியாவோட அஃபிஷியல் freefire இந்தியாவோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் இதுக்கான எந்த அப்டேட்டுமே இல்லை. அது நம்மளுக்கு எப்பவுமே தெரிஞ்ச விஷயம்தான். இவன் எல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, ஊரே பரதநாட்டியம் ஆடி முடிச்சோன்னே தான் இவன் வந்து தொட்டடின்னு குதிப்பான். அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். எப்பவுமே நம்ம லேட்டு தான்.
மச்சான், நீ எனக்காக எவ்வளோ செஞ்சிருக்கடா. ஆனா உனக்கு கொடுக்க ஒரு நிமிஷம் இரு.
என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேடா.
சரி, அதெல்லாம் ஓகே. 24 மணி நேரத்துக்கு முன்னாடி போஸ்ட் போட்டாங்களே, ஏன்டா உடனே update பண்ணல? பாத்தியா பொய் சொல்கிற பாத்தியா, எல்லா அப்டேட்டும் உடனுக்குடன் வந்துடும் சொல்லிட்டு இப்படி பொய் சொல்கிற பாத்தியான்னு கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. பட் ஆனால் அது ஏன் மிஸ்டேக் இல்லை நண்பர்களே. அந்த போஸ்ட் வந்த உடனே நான் வீடியோ ரெடி பண்ணி பக்காவாக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணேன். பட் ஆனால் youtube ல ஒரு சின்ன டெக்னிக்கல் ஃபால்ட் ஆயிடுச்சு என்னோட youtube அக்கௌண்ட்டில். ஸோ அதனால update பண்ண முடியல, வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு update வந்ததுலேருந்து இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நானும் மல்டிபிள் டைம்ஸ் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் அப்லோடே ஆகலை. ஸோ இப்போ தான் ஃபைனலி ஒரு வழியாக அப்லோட் ஆச்சு. ஸோ மன்னிச்சிடுங்க, இது ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ. ஸோ என் சைடு ப்ராப்ளம் இல்லை, அது நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா சாப்டர் 2 பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் அப்டேட்ஸ் என்ன சொல்கிறது youtube கம்யூனிட்டியில் உள்ள வந்துக்கிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் நான் சாப்டர் 2 பற்றி எந்த அப்டேட்டுமே நம்ம சேனலில் கொடுத்துருக்க மாட்டேன். Because ஒரு அஃபிஷியலான அப்டேட்டோ இல்லை ஒரு கன்ஃபார்மான அப்டேட்டோ லீக்கர் சைட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. ஸோ இப்போ தான் கிடைச்சிது. ஸோ உடனுக்குடனே நம்ம இங்கே வீடியோ போட்டாச்சு. சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். சாப்டர் 2 பற்றி நான் ஒன்றுமே அப்டேட்ஸ்லாம் என்ன இருக்குது, என்னென்ன பண்டல் வரும், என்ன மாதிரியான ஈவெண்ட்டில் வரப்போகுது, இதெல்லாம் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் அதை பற்றின ஒரு ஸ்ட்ராங்கான update லீக்கர் சைட்லேருந்து வரல மக்களே. பட் ஆனால் நிறைய பேர் இந்த super emote, next super emote அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில ஃபேன்மேட் எடிட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் நான் அந்த வீடியோலாம் இங்கே ஆட் பண்ண விரும்பலை. Because நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கே தெரியும், ஒரு கன்ஃபார்மான ஸ்ட்ராங் update இருந்தால் மட்டும்தான் நம்மளோட சேனலை அதை update பண்ணுவோம். ஸோ அதனால தான் நான் அதை update பண்ண விரும்பலை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அட்லீஸ்ட் சாப்டர் 2ஓட மெயின் பண்டிலை பற்றி ஏதாவது update இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றின ஒரு ஸ்ட்ராங்கான update லீக்கர் சைட்லேருந்தும் கொடுக்கல, எந்த ஒரு அஃபிஷியல் அப்டேட்டும் கிடையாது இப்போதைக்கு. பட் ஆனால் எனக்கு ஒரு கெஸ் இருக்கு. Because main பண்டில்னா கண்டிப்பாக நம்ம Naruto தான். இப்போ Naruto சாப்டர் 1ல நம்மளுக்கு விட்ட மெயின் பண்டில் Naruto வோட பண்டில் 2 லுக் சேஞ்சரோட விட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ கண்டிப்பாக மெயின் பண்டிலுக்கு லுக் சேஞ்சர் விடணும். ஸோ itachi பண்டில மெயின் பண்டிலாக வரும்னு நிறைய பேர் கெஸ் பண்ணுவீங்க. ஆனால் இட்டாச்சிக்கு லுக் சேஞ்சர் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம். Because கொடுத்தா அனிமி பார்த்தவங்களுக்கு தெரியும், இட்டாச்சிக்கு ஒரு நார்மல் காஸ்டியூம் போட்டிருப்பான், அதுக்கப்புறம் ஒரு அக்காட்சுக்கு க்ளோக் போட்டிருப்பான், இது ரெண்டு தான். பட் அந்த மாதிரி லுக் சேஞ்சர் கொடுக்கலாம். பட் அது அவ்வளோ ஒன்றும் கேட்சியாக இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ itachi பண்டில் ஒரு செகண்டரி பண்டிலாக தான் இருக்கும். அது சாசுகே பண்டில் மாதிரி ஒரு ரிங் ஈவெண்ட்ல வர்றதுக்கான வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் என் கெஸ்ல கண்டிப்பாக நிறைய இருக்கு. அப்போ மெயின் பண்டிலாக என்ன பண்டில் தான் வரும் அப்படின்னு நீங்கள் எனக்கு கேட்டிங்கன்னா வேற எந்த பண்டிலும் இல்லை, நம்ம தலைவன் madara தான். ஏன்னா மாதராக்கு 2 லுக் சேஞ்சர் இல்லை, 3 லுக் சேஞ்சர் கூட கொடுக்க முடியும் நினைச்சா. மாதராவோட நார்மல் காஸ்டியூம், அதுக்கப்புறமா அந்த மேலே டாப் இல்லாமல் அந்த ஹாஷிராமா ஃபேஸ் வச்சுட்டு ஒரு costume, I mean Hashirama face அவன் செஸ்ட்ல இருக்கும், அப்படி ஒரு லுக் இருக்கும், அது கூட லுக் சேஞ்சரில் கொடுத்தா பயங்கரமாக இருக்கும். அப்புறமா அவன் அந்த டென்டெயில்ஸோட பவர் கிடைச்ச பிறகு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுப்பான். அந்த இதை லுக் சேஞ்சர்ல விட்டெல்லாம் சரியா இருக்கும். உங்ககிட்ட நிறைய டைமண்ட் பிடுங்கிறது தான் நம்ம ஃப்ரீ ஃபயரோட ஒரே குறிக்கோள். அப்போ நிறைய டைமண்ட் பிடுங்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி பண்டில் அவன் கொடுத்து ஜிங்கி சக்கான் ஜிங்கி சக்கான்னு நம்மளுக்கு ஷோ காட்டணுமா இல்லையா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
ஸோ கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் என் கெஸ் madara பண்டில் தான் மெயின் பண்டலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன கெஸ் பண்ணி வச்சிருக்கீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க, நான் பார்க்குறேன். சரி, இதெல்லாம் தாண்டி வேற ஏதாவது பண்டல்லாம் வரும்னு ஏதாச்சும் update இருக்கா, இல்லை நீ ஏதாவது கெஸ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா update அஃபிஷியலாக நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போதைக்கு சாப்டர் 2 பற்றின எந்த ஒரு இன்டெப்த் அப்டேட்டுமே கிடைக்கல, எந்த ஒரு ஓஜி அப்டேட்டுமே கிடையாது. ஐ மீன், நான் ஏன் ஓஜி update அப்படின்னு சொல்கிறேன்னா, ஃப்ரீ ஃபயர் சைடில் வர அப்டேட்ஸ்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு ஓஜி செட் ஆஃப் லீக்கர்ஸ் இருக்காங்க நிறைய. அதை தாண்டி இப்போ ரீசெண்டாக நிறைய லீக்கர்ஸ் வந்துட்டாங்க. பட் அது எல்லாமே வியூஸ்க்காக நிறைய பேர் கண்ணா பின்னான்னு எடிட்டட் ஃபோட்டோஸும் எடிட்டட் ஃபேன்மேட் பிக்ஸ் எல்லாம் எடுத்து அதை ஒரு அப்டேட்டாக விடுறாங்க. ஸோ அந்த சைட்லாம் நம்ம எப்பவுமே போக மாட்டோம். எப்பவுமே என் சேனலில் பார்த்தீங்கன்னா எது கன்ஃபார்மான அப்டேட்டோ எது ஓஜியான அப்டேட்டோ அதை மட்டும்தான் நான் update பண்ணுவேன். ஸோ இப்போதைக்கு எந்த ஒரு கன்ஃபார்மான அப்டேட்டுமே கிடையாது பண்டல்ஸை பற்றி. ஸோ கூடிய சீக்கிரமே இதுக்கான அப்டேட்ஸ்லாம், இதுக்கான ஓஜி அப்டேட்ஸ்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு லிக்கர் சைட்லேருந்து வந்துடும். ஸோ வந்த உடனே உங்களுக்கு அதை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்த்துறேன். சரி, ஓகேடா, அட்லீஸ்ட் chapter 2 எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படின்றதுக்கான ஏதாவது update இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, லீக்கர் சைட்லேருந்து சொன்ன வரைக்கும் chapter 2 மார்ச்சுக்கு அப்புறமா ஏப்ரல் இல்லைன்னா மே, இந்த ரெண்டு மந்த்தில் நம்ம ப்ராபப்ளி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் தான், பட் கன்ஃபார்மாக ஃபெப்ரவரி மார்ச்சில் கிடையவே கிடையாது. ஸோ மார்ச்சுக்கு அப்புறமா ஏப்ரல் ஆர் மே இந்த ரெண்டு மந்த்தில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வருஷம் மிட்டுக்குள்ளே ஃப்ரீ ஃபயரோட Naruto கொலாபரேஷன் chapter 2 ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி தான் லீக்கர் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நான் இன்னும் டீட்டெயிலான update கிடைச்ச உடனே உங்ககிட்ட வந்து update பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் கவலையே பட வேணாம். அவ்வளவுதான் மக்களே இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்பதை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்ற மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிங் டாம். Bye bye.